அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, அறிவியல் அறிஞர் இப்படியும் கூறலாம். அறிவியல் அறிஞரை எப்படி கூறுவாங்க? விஞ்ஞானி. விஞ்ஞானி, விஞ்ஞானின்னு கூப்பிடுவாங்க. அப்புறம் ரெண்டு, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். இரண்டு, அறிவு. அறிவுனா ஞா இருக்கு, ஞானம். ஞான இம் ஞானம். ஐந்து, இடமிருந்து வலம். ஐந்து, இடமிருந்து வண்ணம் என்றும் சொல்லலாம். வண்ணம்னா கலர், வர்ணம், சாயம். இங்கே இந்த இடத்துல மூணே எழுத்துதுன்னா சா ய இம் சாயம். ஒன்று, மேலிருந்து கீழ். கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி இவர். கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. வி இருக்கு, சாய் இருக்கு. வி வ விவசாயி விவசாயி. அப்புறம் மூன்று, இடமிருந்து வலம். இவர் மற்றும் மாணவர் உறவு சுமூகமாக இருக்க வேண்டும். இவர் மற்றும் மாணவர்னா ஆசிரியர். ஆசிரியர், ஆமாம், ஆசிரியர் ஆசிரியரும் மாணவர் சுமூகமாக இருக்கணும். நான்கு, மேலிருந்து கீழ். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று சீவக டேஸ். ஐம்பெ ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று சீவக சிந்தாமணி. சி இருக்கு, சி இன் த ம நீ சீவக சிந்தாமணி. ஆறு, இடமிருந்து வலம். சேற்றில் முளைத்த டேஸ் ரை. சேற்றில் முளைத்த செந்தாமரை. சே இன் தாயிருக்கு செந்தா மா தான் போடணும், ரை செந்தாமரை. ஏழு, இடமிருந்து வலம். புத்தகம் ஆங்கிலத்தில். புத்தகம் ஆங்கிலத்தில் புக்கு. பு இக்கு தான் போடணும், புக். ஒன்பது, இடமிருந்து வலம். கிண்ணம் வேறு சொல் சுருக்கமாக. கிண்ணத்துக்கு வேறு சொல் கிண்ணி. நீ இருக்கு, கி இன் கிண்ணி. பத்து, கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் பத்து. டேஷ் எனும் எழுத்தும் கண்ணென தகும்.
எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். ஏ தான் போடணும். என்ன இருக்குது? எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். அப்போ பத்து வலமிருந்து இடம். கதை கட்டுரை எழுதுபவர். கதை கட்டுரை எழுதுபவர்கள் எழுத்தாளர். ஏ இருக்கு. லு எழுத்தாளர். எட்டு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். எட்டு திருமண வீட்டில் டேஸ் தாளம் மங்களகரமாக கேட்டது. திருமண வீட்டில் மேலதாளம். மே மட்டும்தான் போடணும். லா இருக்கு. மேலதாளம் மங்களகரமாக கேட்டது. பதிமூணு கீழிருந்து மேல். டேஸ் பிறை சூடி. டேஷ் பிறை சூடி. பித்தா பிறை சூடி. பி இத்து தாய் இருக்கு. பித்தா பிறை சூடி. பதினான்கு வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் பதினான்கு. டேஸ் தங்க கம்பி. தம்பி தங்க கம்பி. தம்பி த இம் பி தம்பி தங்கக்கம்பி. அப்புறம் இது என்னது? ஆறு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் ஆறு. வஉசியை இப்படி செம்மல். ஆ வஉசியை டேஸ் செம்மல் என்றழைப்பர். வஉசியை செக்கிழுத்த செம்மல். சே இ கீழு எல்லா எழுத்தும் இருக்குது. சே இ கீழு இத்து தான் போடணும். செக்கிழுத்த செம்மல். பத்தொம்போது கீழிருந்து மேல். பத்தொம்போது கீழிருந்து மேல். யுத்தம் நடைபெறும் இடம் போர்க் டேஷ் போர்க்களம். கலயம் போர்க்களம். பதினாறு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினாறு. வேதங்கள் டேஷ் கு. வேதங்கள் நான்கு. ந இன் நான்கு. பதினாறு வலமிருந்து இடம். பைரவரின் வாகனம். வலமிருந்து இடம் பதினாறு. பைரவரின் வாகனம் நாய். நாய் இருக்கு. ஈ தான் போடணும். அப்புறம் பதினெட்டு கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். ஆராய்ந்து கண்டுபிடிப்பவர் ஆய்வாளர். ஆ இ வ ல இர் ஆய்வாளர். பதினெட்டு இடமிருந்து வலம். கடவுள் சார்ந்தது. கடவுள் சார்ந்தது ஆண் இருக்கு. ஆன்மீகம். மீகையும் ஆன்மீகம். பதினேழு வலமிருந்து இடம். ஆமாம் என்றும் சொல்லலாம்.
சரி என்றும் சொல்லலாம். சரி சரி. இருபது இடமிருந்து வலம். வெண்ணெய் வைத்துக்கொண்டு டேஷுக்கு அலைவரா. வெண்ணெய் வைத்துக்கொண்டு நெய்க்கு அலைவரா. நெய். இருபது கீழிருந்து மேல். ஆடை நெய்பவர் நெசவாளர். நெசவாளர் நெசவாளி. கீழிருந்து மேல். இருபது ஆடை நெய்பவர் நெசவாளி. வாலி. பனிரெண்டு வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் பனிரெண்டு. முருகன் வாகனம். முருகனின் வாகனம் மயில். ம இ இல் மயில். பனிரெண்டு கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் பனிரெண்டு. வைத்தியர் வேறு சொல். வைத்தியருக்கு வேறு சொல் மருத்துவர். ம இற்கு ரு இ து வயிர் மருத்துவர். பதினொன்று பதினொன்று மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினொன்று. பாலை தோய்த்தால் கிடைப்பது சரியாக இல்லை. தயிர். த இ இர். அப்புறம் பதினைந்து முருகபக்தர். முருகபக்தரான ஆன்மீக பேச்சாளர் பெயரின் பின்பாதி கலைந்துள்ளது. வாரியார். வா ரி யா இர் வாரியார். ஓகேயா. அப்புறம் இருபத்தி ஒன்று கீழிருந்து மேல். கோவில் கோவிலில் பூசை செய்பவர் பூசாரி. அப்போது இதுதான் தப்பாக வருதா? பூசாரி. கோவிலில் பூசை செய்வர் பூஸ் சா ரி. இங்கே இது ரியா இருக்கணும். அப்போ இங்கே யா போடணும். வா ரி யா இர். வா ரி யா இர் வாரியார். பூசாரி பூசாரி. அப்பா. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்து எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலமிருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதிட்டோம். கீழிருந்து மேலும் இதையும் எழுதிட்டோம். எல்லாமே எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.